நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று விரைவில் எதிர்பார்க்கப்படும் இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து நாம் தியானிக்கலாம். மீண்டும் கிறிஸ்து பூமிக்கு வருவதே வேதாகமத்தின் மைய கருப்பொருளாகும். மேலும் இது நமது இருதயங்களிலும் பதிக்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட முதல் நிருபமான தெசலோனிக்கேயருக்கு எழுதிய நிருபமும் புதிய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல் விசேஷத்தின் புத்தகமும் இந்த ஒரே கருப்பொருளை, அதாவது கிறிஸ்துவின் வருகையை கொண்டுள்ளன. முதல் நூற்றாண்டின் ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் இந்த எதிர்பார்ப்பில் அவ்வளவு உறுதியாக இருந்ததால் தெசலோனிக்கேயாவில் சிலர் வேலை செய்ய மறுத்து அவருடைய வருகைக்காக காத்திருக்க சபையிலேயே தங்க முடிவு செய்தனர். 1808 மற்றும் 1889க்கு இடையில் வாழ்ந்த ஹொரேஷியஸ் போனார் கிறிஸ்துவின் வருகையின் பிரகாசத்தில் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தார் என்பது சுவாரஸ்யமானது. கர்த்தருக்காக ஒவ்வொரு நாளும் வேலைக்கு பிறகு அவர் தனது ஜன்னலின் திரைச்சீலைகளை இழுத்து மேல் நோக்கி பார்க்கும்போது, ஒருவேளை இன்றிரவு ஆண்டவரே என்று தனக்கு தானே கூறிக்கொள்வார். காலையில் அவர் எழுந்து ஒரு புதிய நாளின் விடியலை பார்க்கும்போது வானத்தை பார்த்து, ஒருவேளை இன்று ஆண்டவரே என்று ஜெபிப்பாராம். கிறிஸ்துவின் வருகையின் தீவிரம் பல ஆண்டுகளாக குறைந்து விட்டது மற்றும் புதிய ஏற்பாட்டு சபைகளில் கிறிஸ்துவர்களின் அணுகுமுறை மிகவும் மோசமாகிவிட்டது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஒருவரின் கற்பனையில் உருவானவை அல்ல, ஆனால் அது தவறாமல் நிறைவேறும் தேவனுடைய பேசப்பட்ட மற்றும் எழுதப்பட்ட வார்த்தையாகும். வானமும் பூமியும் ஒளிந்து போம், ஆனால் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று இயேசு கிறிஸ்து மத்தேயு 24வது அதிகாரம் 35வது வசனத்தில் உறுதியாக கூறியிருக்கிறார். கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கும் கிறிஸ்தவர்களாக வேதாகமம் ஏற்கனவே முன்னறிவித்ததை நாம் அதிகம் அறிந்து கொள்ள வேண்டும். வேத வசனங்களை கவனமாக ஆராய்ந்தால் முடிவு காலத்தில் 4 அடையாளங்கள் நிகழும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவது, உலகில் பேரழிவுகள். இரண்டாவது, கிறிஸ்துவை புறக்கணித்துவிட்டு சபையிலிருந்து மக்கள் வெளியேறுவார்கள். மூன்றாவது, மத்திய கிழக்கில் ஒரு சர்வாதிகாரி. நான்காவது, வானத்தில் இருள்.
பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசி யோவேல் இறுதி காலங்களை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்த போது யோவேல் 2வது அதிகாரம் 31வது வசனத்தில் அவர் கர்த்தரின் வருகைக்கு முன்பு சந்திரன் இரத்தமாக மாறும் என்று கூறியிருக்கிறார். அப்போஸ்தலர்களாகிய பேதுருவும் யோவானும் கூட இந்த நிகழ்வை குறித்து பேசியுள்ளனர். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 20வது வசனத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரம் 12வது வசனத்தையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். நாம் கடைசி காலத்தின் இறுதியில் இருக்கிறோம் என்ற உண்மையை கருத்தில் கொண்டு தேவனால் முன் அறிவிக்கப்பட்டபடி பரலோகத்திலிருந்து நாம் பெறும் குறிப்புகளுக்கு எச்சரிக்கையாகவும் உணர்வு திறனுடனும் இருக்க வேண்டும். இதோ திருடனை போல வருவேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. வெளிப்படுத்தின விசேஷம் 16வது அதிகாரம் 15வது வசனத்தில் தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று கூறுகிறது. ஆகவே பிரியமான தேவ ஜனமே, எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்து மிக விரைவில் வருகிறார். மாரநாதா.